ஹே ஹலோ காய்ஸ், நான் ungal nanban Arunj பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி வீடியோன்னு பார்க்குறீங்களா? போன சண்டே வந்து அமாவாசை இல்லைங்களா, அதுக்கு பழம் வாங்க போனோம். அந்த பாட்டியம்மா பழத்தை என்ன ரேட்டு சொல்கிறாங்க தெரியுமா? 80 ரூபாயாம். 80 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் நாங்கள் எவ்வளோக்கு விற்கிறதுன்னு தெரியல. அம்மா தேடிட்டே இருந்தாங்க. சரி கடைசியாக கம்மி பண்ணுவாங்கன்னு கடைசி வரைக்கும் கம்மியே பண்ணலைங்க அந்த பாட்டி. அதனால் எடுத்து எடுத்து பார்த்து கம்முன்னு வச்சுட்டே வந்துட்டோம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் அவ்வளோ ரேட்டுங்களான்னு தெரியல. ஏன்னா ஆடி மாதம் பொறுத்த வரைக்கும் பழங்கள்லாம் கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் 60 வரைக்கும் கேட்டு பார்த்தோம். முடியவே முடியாதுன்னுட்டாங்க. எடுத்தால் 80 தான், இஷ்டமாண்டா எடுத்துக்கோமா, இல்லைன்னா நீங்கள் வச்சுட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க. வேறு கடையிலையும் ட்ரை பண்ணலான்னு பார்த்தோம். இல்லை, எல்லாத்துலேயும் ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு தான். ஏன்னா அன்றைக்கி மட்டும் அவ்வளோ ரேட்டு தான் வருதான். உங்கள் ஊரில் எவ்வளோ விற்கிறாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிக்கு நான் ungal nanban Arunj பேசுகிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திக்கலாம். பாய், ஓகே, டாட்டா.